இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
இந்த 5 பேர் ஜெயிச்சே ஆகணும். மோடி கொடுத்த டாஸ்க், காட்டி கொடுத்த சுப்பிரமணிய சாமி, நயினார் பார்த்த ரகசிய வேலை, அலர்ட்டான அமித்ஷா டிபார்ட்மெண்ட். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜகவில் களமிறங்கியுள்ள முக்கியமான 5 பேர் ஜெயிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டியிருக்கிறார் பிரதமர் மோடி. ஆனால் பாஜகவின் சுப்பிரமணிய சாமி மோடியே தோற்பார், தமிழக பாஜகவில் Nainar Nagendran மட்டுமே ஜெயிப்பார் என்று அதிரடியாக பேசியிருப்பது தமிழக பாஜகவில் அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் பாஜக போட்டியிடும் தொகுதிகளில் அவசரம் அவசரமாக ஒரு சர்வே டீமை இறக்கியிருக்கிறது பாஜகவின் தேசிய தலைமை. மக்களோடு மக்களாக கலந்து ரகசியமாக அந்த சர்வே எடுக்கப்பட்டு வருகிறது. 6 நாட்களில் சர்வேயை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்றும் சர்வே டீமிடம் அறிவுறுத்தியுள்ளது பாஜக. இந்த நிலையில் நயினார் மட்டும்தான் ஜெயிப்பார் என்கிற சுப்பிரமணிய சாமியின் ஸ்டேட்மெண்டின் பின்னணி குறித்து விசாரிக்க மத்திய உளவுத்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இது பற்றி நாம் விசாரித்த போது நயினார் நாகேந்திரனுக்காக எடப்பாடி பழனிசாமியை அதிமுக மாவட்ட செயலாளரே ஏமாற்றிய வில்லங்கமும் அவருக்காக தொழிலதிபர் ஒருவர் களமிறங்கியுள்ள விவகாரமும் உள்ளிட்ட பகிர் தகவல்கள் கிடைக்கின்றன. நெல்லை தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் ராபர்ட் புரூஸ், அதிமுகவில் ஜான்சி ராணி, பாஜகவில் Nainar Nagendran போட்டியிடுகின்றனர். அதிமுகவில் முதலில் அறிவிக்கப்பட்டவர் சென்னையைச் சேர்ந்த சிம்லா முத்துச்சோழன். அவரை மாற்றிவிட்டுதான் ஜான்சி ராணியை அறிவித்தார் எடப்பாடி பழனிசாமி. இது பற்றி அதிமுகவில் விசாரித்த போது அதிமுக மாவட்ட செயலாளர் இசக்கி சுப்பையா, விவி மினரல்ஸ் தொழிலதிபர் வைகுண்டராஜன் இருவரும் நயினாருக்காக இந்த தேர்தலில் கைகோர்த்துள்ளனர். நயினாரே பெரிய தொழிலதிபர், தேர்தல் வெற்றிக்காக ஏகப்பட்ட தில்லாலங்கடி செய்பவர். இப்படியிருந்தும் அவருக்காக களத்தில் இறங்கியிருக்கிறார் வைகுண்டராஜன். மீண்டும் மோடி ஆட்சியில் உட்காரும் போது ஜெயித்தாலும் தோத்தாலும் நான் மத்திய அமைச்சராவேன் எனும் பெரிய நம்பிக்கையில் காய்களை நகர்த்தி வரும் Nainar Nagendran நெல்லை அதிமுக மாவட்ட செயலாளர் இசக்கி சுப்பையாவிடமும் வைகுண்டராஜனிடமும் வேட்பாளராக தான் அறிவிக்கப்பட்டதற்கு முன்பே ஆலோசிக்கிறார். அப்போது நெல்லை திமுகவில் நடக்கும் உள்கட்சி பிரச்சனைகளால் இந்த முறை தொகுதியை காங்கிரசுக்கு திமுக தள்ளிவிட்டுவிடும். காங்கிரஸ் கட்சியிலும் எம்பி தேர்தலில் போட்டியிட வைக்கிற அளவுக்கு வலிமையான உள்ளூர் வேட்பாளர் யாரும் கிடையாது.
வெளியூரிலிருந்துதான் யாரேனும் ஒருவரை இறக்குவார்கள். எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் வேட்பாளர் நமக்கு போட்டியாக வர முடியாது. ஆனால் அதிமுக வேட்பாளர் உள்ளூர் வேட்பாளராக இருக்கக்கூடாது. அதை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என இசக்கியிடம் நயினார் விவாதிக்க, நான் பார்த்துக் கொள்கிறேன் என உறுதி தந்திருக்கிறார் இசக்கி. அதன் அடிப்படையில் தான் எடப்பாடியிடம் பேச வேண்டிய விஷயத்தில் பேசி சிம்லா முத்துச்சோழனை அறிவிக்க செய்தார் இசக்கி சுப்பையா. ஆனால் சிம்லா அறிவிக்கப்பட்டதுமே நெல்லை மாவட்ட அதிமுகவினர் கொந்தளித்து விட்டனர். உடனே எடப்பாடியை தொடர்பு கொண்ட மாவட்ட கழகத்தினர், வெளியூர் நபருக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது, அதுவும் கட்சியில் சேர்ந்த ஒரு வாரத்திலேயே வாய்ப்பு தரப்படுகிறது எனில் என்ன அர்த்தம்? நயினாரை ஜெயிக்க வைக்க அவருடனும் வைகுண்டராஜனுடன் சேர்ந்து கொண்டு இசக்கி சுப்பையா நடத்திய தில்லுமுள்ளுக்கு தலைமையும் உடந்தையாக இருக்கிறதா? நெல்லையில் பாஜகவை ஜெயிக்க வைக்க எடப்பாடி துணை போகிறார். பாஜகவுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு நயினாரை ஜெயிக்க வைக்க டம்மி வேட்பாளரை எடப்பாடி இறக்கியிருக்காருன்னு திமுக உள்பட மாவட்டத்தில் எல்லோரும் உங்களுக்கு எதிராக பேசுகிறார்கள். நம்ம கட்சியிலும் அப்படித்தான் பேச்சு இருக்கிறது. அதனால் வேட்பாளரை மாத்துங்க, இல்லைனா எங்களால வேலை செய்ய முடியாது என மாவட்ட ரத்தத்தின் ரத்தங்கள் கராராக பேசியிருக்கிறார்கள். அப்போதுதான் இசக்கி சுப்பையாவால் ஏமாற்றப்பட்டுள்ளோம்னு எடப்பாடிக்கே தோணுகிறது. அதன் பிறகு சிம்லாவை மாற்றிவிட்டு புறநகர் மாவட்ட அதிமுக இணைச் செயலாளரான திசையன் விளை பேரூராட்சி தலைவர் ஜான்சிராணியை அறிவித்தார் எடப்பாடி பழனிசாமி என்று விவரிக்கிறார்கள் அதிமுக தலைமை கழகத்தினர். தமிழக பாஜக தரப்பில் விசாரித்த போது தொழிலதிபர் வைகுண்டராஜனுக்கு தொழில் ரீதியாக மத்திய அரசில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. Nainar Nagendran ஜெயித்து மந்திரியாகிவிட்டால் அவர் மூலம் தனது தொழில் சிக்கல்களை சரி செய்து விடலாம் என கணக்கு போட்டே நயினாரை ஜெயிக்க வைக்க அவருடன் நெருக்கமாகியிருக்கிறார் வைகுண்டராஜன். அவரின் ஆசையை நிறைவேற்றுவதாக Nainar Nagendran உறுதி தந்திருக்கிறார். ஆனால் எங்கள் கட்சியின் தேசிய தலைமையின் கணக்கே வேறாக இருக்கிறது. நயினாரின் ஆசை நிராசையாகும். நயினாரின் அனைத்து காய் நகர்த்தல்களையும் தெரிந்து வைத்திருக்கிறார் எங்கள் கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda. அதற்கு கடந்த Nakkheeran இதழில் வந்த ஸ்டோரியும் ஒரு காரணம். இது மட்டுமல்ல, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிரியான சுப்பிரமணிய சாமி நயினாருக்கு வாய்ஸ் கொடுத்திருப்பதன் மூலம் நயினாருக்கு சுப்பிரமணிய சாமிக்குமான நெருக்கத்தையும் கண்டுபிடித்துள்ளனர். அதனால் நயினாரின் திட்டம் பலிக்காது என்கிறார்கள் தமிழக பாஜகவினர். பாஜக தலைமையிடம் லாபி செய்து நெல்லை தொகுதியை நயினார் கைப்பற்றியதன் பின்னணியில் இருந்த டெல்லி சீக்ரெட் விவகாரத்தை கடந்த இதழில் விரிவாக எழுதியிருக்கிறோம். நமது செய்தி பாஜகவிலும் உளவுத்துறை வட்டாரங்களிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் சூழலில் நயினாருக்கு லாபி செய்தவர்களை பற்றி ஆராய தொடங்கியிருக்கிறது அமித்ஷாவின் உள்துறை அமைச்சகம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.